அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனிதா காளிராஜ். ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி கதைக்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இருவரையும் ஒருமுறை நோக்கியவன், மாமா, நித்யாவின் கணவனாகத்தானே என்னை இந்த வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டீர்கள், வசந்தியின் மகனாக அனுமதிப்பீர்கள் தானே என்று வினவ வாயடைத்து போனார் விஸ்வநாதன். அவர் தயங்கி மகளை பார்க்க அவளோ கையில் இருந்த துணியை கீழே எறிந்துவிட்டு விறுவிறுவென நடந்து சென்று விட்டாள். அவள் செல்வதை சிரிப்புடன் நோக்கியவனின் அருகே வந்தவர், இப்போதுதான் தம்பி அவள் 6-7 மாதங்களுக்கு பிறகு கோவப்படுவதையே பார்க்கிறேன். மெல்ல மெல்ல அவள் மாறிவிடுவாள் என்று அவர் குதூகலப்பட, மாமா, என் மீது உங்களுக்கு கோபமே வரவில்லையா என்று வினவினான். என்ன செய்வது தம்பி, என்னதான் நீங்கள் என் மகளின் கணவனாக இருந்தாலும் என் தங்கையின் மகனாயிற்றே. எனக்கு நீங்கள் இருவருமே இரு கண்களைப் போல, இருவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன் என்று கூற அவர் கையை இறுக பற்றி thanks மாமா என்று மென்மையாக முறுவலித்தான் அவன். நித்யாவின் அறைக்கு எதிரே இருந்த அறையிலேயே தங்கிக் கொண்டவன் குளித்து உடை மாற்றி சாப்பிட வந்தான். அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்த விஸ்வநாதனிடம், என்ன மாமா, நீங்கள் ஏன் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எங்கே என் மாமன் மகள் என்று விசாரிக்க தாடியை மலித்து புன்னகையுடன் நிற்பவனைக் கண்டு முறுவலித்து, அவள் கோபமாக அறையில் அமர்ந்திருக்கிறாள் தம்பி, எவ்வளவு அழைத்தும் வரவில்லை என்று கூறியவரிடம் நான் சென்று அழைத்து வருகிறேன் என்று எழுந்து சென்றான் கௌதம். அவளது அறைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தவனைக் கண்டு கோபமாக எழுந்தவள், இங்கே ஏன் வந்தீர்கள், வெளியே செல்லுங்கள் என்று கத்த துவங்கினாள். என்ன நிதி, என் மீது இருக்கும் கோபத்தில் உன் வயிற்றை பட்டினி போடுவாயா? வா, வந்து சாப்பிட்டு விட்டு அதன் பின் நன்றாக கோபப்படு, வா கண்ணம்மா என்றவனின் வார்த்தைகளில் உள்ளே சிரித்தாலும் அதற்கும் தன் மீதே கோபம் கொண்டு, அக்கறையா? இந்த 7 மாதங்களாக நான் உயிரோடு இருக்கிறேனா இல்லையா என்று கூட அறியாத நீங்கள் என் மீது அக்கறை இருப்பதாக நடிப்பதை நான் நம்பியாக வேண்டுமா? ஏன் மிஸ்டர் கௌதம், உலகத்திலேயே பெரிய நடிப்புக்காரி வேஷதாரி நித்யாவை விட நீங்கள் பெரிய நடிப்புக்காரர் போலும் என்று எக்களிப்புடன் கூற முகம் இறுக தலை குனிந்தான் அவன். துச்சமாக ஒரு பார்வையை அவன் மீது செலுத்திவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள். பெருமூச்சுடன் அறையை விட்டு வெளியே வந்த கௌதம் டைனிங் டேபிளில் அமர்ந்து கோபத்துடன் சாப்பாட்டை உள்ளே தள்ளி கொண்டிருந்தவளை கண்டு சிரிப்புடன் நகர்ந்து சென்றான்.
மறுநாள் காலை பள்ளிக்கு புறப்பட்டவளை கண்டவன், நிதி, காலையிலேயே எங்கே புறப்பட்டு விட்டாய் என்றபடி அவள் அருகே செல்ல, வழக்கம் போல் அவன் மீது முறைப்பை செலுத்திவிட்டு, அப்பா கிளம்பிவிட்டேன் என்று கூறி நடந்து சென்றாள் அவள். நில் நிதி என்றபடி அவள் பின்னையே நடந்து வந்தவன், ஆமாம், மாமாதான் கூறினாரே, நீ பக்கத்தில் இருக்கும் பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறாய் என்று. என்ன நிதி, இப்போதும் குழந்தைகள் சாக்லேட் சாப்பிடும்போது பிடுங்கி தின்கிறாயா என்று அவன் சிரிக்க பதிலை கூறாமல் மேலே நடந்தாள் அவள். எப்போதும் உன்னை சுடிதாரிலும் ஸ்கர்ட்டிலும் தான் பார்த்திருக்கிறேனா? இந்த பிங்க் புடவை உனக்கு அழகாக இருக்கிறது நிதி என்று கூற அவன் பேசுவதை எரிச்சலுடன் கேட்டுக்கொண்டே நடந்த நித்யா வழியில் தண்ணீர் தேங்கியிருந்த குழியையும் எதிரே வரும் ஜீப்பையும் சாலையில் பார்வையை பதிக்காமல் தன் முகத்தை பார்த்தபடி வளவளத்தபடி வரும் கௌதமையும் மாறி மாறி பார்த்தவள் ஒன்றும் கூறாமல் மேலே நடந்தாள். சொல் நிதி, மாலை நீ எப்போது வீடு திரும்புவாய் என்று பேசிக்கொண்டிருந்த கௌதமின் மீது அந்த ஜீப் சேற்றை அடித்துவிட்டு சென்றது. இதை எதிர்பார்த்தே இருந்த நித்யா இதழை மடக்கி முறுவலை அடக்க முகத்தை அழுந்து துடைத்து அவளை முறைத்த கௌதம், அப்போதே சொல்லியிருக்கலாம் இல்லையா என்று கூற இப்போது சிரிப்பை அடக்க முடியாமல் கலகலவென சிரித்தாள் நித்யா. அவள் சிரிப்பதையே கண்கொட்டாமல் பார்ப்பவனை கண்டு சிரிப்பை அடக்கி அவனை முறைத்துவிட்டு மேலே நடந்தாள். மதியம் 2 மணியளவில் பள்ளி முடிந்ததும் வெளியே வந்த நித்யா வாசலில் குழந்தைகள் அனைவரும் கூடியிருப்பதைக் கண்டு அருகே சென்றாள். அங்கே புன்னகை நிறைந்த முகத்துடன் குழந்தைகள் அனைவருக்கும் சாக்லேட் அளித்தபடி நின்று கொண்டிருந்தான் கௌதம். விடுவிடுவென நடந்து அவன் அருகே சென்றவள் குழந்தைகள் அனைவரையும் அதட்டி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று விரட்டினாள். சாக்லேட் அனைத்தையும் வாங்கி கொண்ட குழந்தைகள் குதூகலத்துடன் நடந்து செல்ல அவன் புறம் கோபமாக திரும்பிய நித்யா, என்ன இதெல்லாம் என்று கூற சும்மாதான் என்றவன் அவளிடமும் சாக்லேட்டுகளை நீட்டினான். வாங்கிக் கொள்ளாமல் நடந்து சென்று மர பெஞ்சில் அமர்ந்தவளின் அருகே சென்று தானும் அமர்ந்தான். என்ன டீச்சரம்மா, சாக்லேட் கொடுத்தா வாங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்று வினவ, முன்ன பின்ன தெரியாதவர்கள் அளிப்பதையெல்லாம் வாங்கிக் கொள்ளக்கூடாதென்று என் அப்பா கூறியிருக்கிறார் என்று கூறினாள். முன்னே பின்னே தெரியாதவனா? அடிப்பாவி, உனக்கு தாலி கட்டிய மணாளனை உன் காதலனை முன்ன பின்ன தெரியாதவன் என்கிறாயா என கூறி சிரித்தான். அவனை முறைத்துவிட்டு திரும்பியவள் தங்கள் அருகே பதுங்கி பதுங்கி நடந்து வந்த குழந்தையைக் கண்டு, அனு, ஏன் இப்படி நடந்து வருகிறாய், என்ன வேண்டும் என்று வினவிய நித்யாவை கண்டு கொள்ளாது கௌதமிடம் திரும்பிய பாப்பா, அங்கிள், என் சாக்லேட்டை அந்த ரிக்கி சாப்பிட்டு விட்டான், எனக்கு இன்னொரு சாக்லேட் தருகிறீர்களா என்று அழகாக தலையை சரித்து வினவ அதன் வாயை சுற்றி படர்ந்திருந்த சாக்லேட் கரையே அவள் அந்த ரிக்கியின் சாக்லேட்டையும் சேர்த்து சாப்பிட்டிருப்பாள் என்பது புரிய கலகலவென சிரித்தபடி அவளை தூக்கி கொஞ்சினான் கௌதம். குழந்தைகள் என்றால் அவனுக்கு எப்போதும் மிகவும் பிடித்தம். எங்கே எந்த குழந்தையை கண்டாலும் தூக்கி கொஞ்ச ஆரம்பித்து விடுவான். இதை அறிந்தே இருந்த நித்யா அவன் அணுவை கொஞ்சி மகிழ்வதை பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள். பாப்பா, உனக்கு உன் டீச்சரே பெட்டர் போலும் என்று சிரித்தவன் தன் கையில் இருந்த சாக்லேட்டை கொடுத்து, உன் டீச்சர் வேண்டாம் என்று கூறிவிட்டாள், அதனால் நீயே சாப்பிடு என்று நீட்ட ஓரக்கண்ணால் இருவரையும் கவனித்து கொண்டிருந்த நித்யாவிற்கு கோபமாக வந்தது. Thanks uncle என்று ஓட பார்த்தவளின் ஜடையை பற்றி இழுத்தவள், ஏய், அது ஏன் சாக்லேட்? இந்த அங்கிள் முதலில் எனக்கு தான் அந்த 2 சாக்லேட்டையும் கொடுத்தார், மரியாதையாக என்னிடம் கொடுத்துவிடு என்று அணுவை மிரட்டத் துவங்கியவளைக் கண்டு சிரிப்பு பொங்கியது அவனுக்கு. அந்த சிறுமி பாவமாக அவன் முகம் பார்க்க, நீ போ பாப்பா, நான் உங்கள் டீச்சருக்கு வேறு சாக்லேட் தருகிறேன் என்று சிரித்து அனுப்பி வைத்தான். விட்டால் போதுமென்று அவள் ஓடியதும் சிரித்தபடி அவள் புறம் திரும்பியவன் நேர்வெறித்த பார்வையுடன் அமர்ந்திருந்தவளின் கையை பற்றி, நிதி, அனுபாப்பா ரொம்பவும் கியூட் இல்லை என்று கேட்டான். பதில் கூறாமல் அமர்ந்திருந்தவளிடம், எனக்கும் அப்படி ஒரு பாப்பா பெற்று தருகிறாயா என்று மெல்லிய குரலில் அவள் காதருகே சென்று வினவ சிலிர்த்து போய் திரும்பியவளின் விழிகள் அவனது எல்லையற்ற காதலில் ஸ்தம்பித்து போனது. சட்டென பார்வையை விலக்கி எழுந்தவளிடம் சாக்லேட்டுகளை நீட்டி ம் என்றான். அவனை முறைத்தபடியே வாங்கி கொண்டவள் ஆர்வமாக சாக்லேட்டுகளை பிரித்து சாப்பிடத் துவங்க சிரிப்புடன் அவளை பார்த்தபடி நின்றிருந்தான் அவன். இப்படியே அவளுடன் தினம் தினம் அவள் பள்ளி செல்கையில் உடன் சென்று அவளை திருப்பி வீட்டுக்கு அழைத்து வரும் பணியை செவ்வன செய்து கொண்டிருந்தான் அவன். இவன் இங்கேயே இப்படி காலத்தை ஓட்டி கொண்டிருந்தால் அங்கே அலுவலகத்தை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று எண்ணிய நித்யா அதை அவனிடம் கேட்டே விட்டாள். நீங்கள் இப்படி என்னுடன் திரிந்து கொண்டிருந்தால் ஊரில் உங்கள் அலுவலகத்தை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று வினவ நித்யா அவளை பார்த்தவன் பின் தொடர்ந்து நடந்து நம் அலுவலகத்தை கவனித்துக் கொள்ளத்தான் அழகர்சாமி அங்கிள் இருக்கிறாரே என்று கூறினான். என்ன இருந்தாலும் கம்பெனி முதலாளி நீங்கள் இப்படி தொழிலை கவனிக்காமல் இங்கே வந்து ஓப்பி அடித்து கொண்டிருப்பது தவறுதானே என்று கூற சட்டென அவள் புறம் திரும்பியவன், நீ கூறியது ரொம்பவும் சரி நித்யா, எப்போது நாம் ஊருக்கு செல்லலாம் என்று வினவ அவள் புரியாதது போல் குழம்பி, உங்கள் அலுவலகத்தை கவனித்துக்கொள்ள நான் எதற்காக உங்களுடன் வர வேண்டும் என்று வினவினாள்.
அதுதானே பார்த்தேன் என்றவன் அவள் கையை விலக்கிவிட்டு, நீ வரும் வரை நான் இவ்விடத்தை விட்டு நகர்வதாக இல்லை என்று கூற, கால விரயம் கௌதம், நான் இந்த ஊரை விட்டு எங்கும் வருவதாக இல்லை. ஒரு முறை ஒரு முறை இந்த ஊரை விட்டு சென்று நான் பட்ட கஷ்டம் போதும் என்றவளின் குரல் தன்னாலேயே நடுங்க துவங்க, நிதி என்று அவள் அருகே வந்து அவள் கன்னத்தை பற்றியவன், நான் செய்தது மகா பாவம் நித்யா, உன்னால் மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்துவிட்டேன். கோபத்திலும் ஆத்திரத்திலும் அறிவிழந்து நித்யா அந்த சம்பவத்தை பற்றி பேசக்கூட எனக்கு கூசுகிறது. ஆனால் நித்யா, உன்னை பற்றிய அனைத்தையும் தெரிந்து கொண்ட பின், நீ எனக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்த பின் நான் என் தவறை உணர்ந்து கொண்டேன் நித்யா. எனக்கு மன்னிப்பே கிடையாதுதான். ஆனால் உன் முகத்தை பாராமல் நாட்களை ஓட்ட முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை கண்ணம்மா. ப்ளீஸ் என்று கெஞ்சியவனிடம் பதில் கூறாது விலகி நடந்தாள் நித்யா. நாட்கள் அதன் போக்கில் சென்று கொண்டிருக்க கௌதம் அவளது வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி விடுபவன் போன்று அந்த வீட்டோடு ஒன்றி போய்விட்டான். அவனும் விஸ்வநாதனும் சேர்ந்து கொண்டு செய்யும் அட்டூழியங்களுக்கு அளவில்லாமல் போனது. அவரோடு சேர்ந்து சமையல் செய்கிறேன் என்று இன்டர்நெட்டில் படித்து கற்றுக்கொண்டு சமையலில் இறங்கிவிட்டான். மாமா மிளகு, மாமா உப்பு என கத்திக்கொண்டும் ஆடிக்கொண்டும் விழுந்து விழுந்து சிரித்தபடி அவன் சமையலறையில் கூத்தடிப்பதைக் கண்டு முறுவலுடன் அவனது சிரிப்பை கண்டபடியே நின்றிருந்தாள் நித்யா. மகள் முகத்தை கண்ட விஸ்வநாதன் மருமகனுக்கு சைகை செய்ய அவள் முகத்திலிருந்து மனதை கண்டு கொண்ட கௌதம் மர்ம சிரிப்புடன் அவள் அருகே வந்து, பேபி, உன் தந்தையுடன் சேர்ந்து சமைத்து எனக்கு சோர்வாகி விட்டது. பார் எப்படி வியர்த்து வழிகிறதென்று. இரண்டு கையையும் பிஸியாக இருக்கிறது, கொஞ்சம் துடைத்து விடுகிறாயா என்றவனை முறைத்தவள் பேசாமல் செல்ல பார்க்க நிதி என்று கைப்பற்றியவன் அவள் தோள்பட்டையில் முகத்தை உரசி துடைத்து விட்டு thanks baby என கையில் இருந்த மாவை அவள் மூக்கில் லேசாக தடவி விட்டு நகர்ந்து விட்டான். அவன் முகம் கழுத்தில் உரசியதும் சூடாகி போன நித்யா அவனை உறுத்து விழித்துவிட்டு விறுவிறுவென நடந்து சென்றாள். அவள் கோபத்துடன் நடப்பதைக் கண்டு சிரித்த கௌதம், நித்யா மிகவும் அழகு அங்கிள் என கூற கலகலவென சிரித்தார் விசு. அதன் பின் அவர் வேலை இருப்பதாக வெளியே சென்றுவிட தான் சமைத்த உணவினை எடுத்துக்கொண்டு அவள் அறைக்கு சென்றான் கௌதம். கதவை தள்ளியதும் அது திறந்து கொள்ள நிதி பேபி என்று அழைத்தபடி நுழைந்தவனின் இதயம் அங்கே குளித்து முடித்து தலையை துவட்டியபடி மார்பிலிருந்து தொடங்கி முழங்கால் வரையில் சுற்றப்பட்டிருந்த துண்டுடன் நின்றிருந்தவளைக் கண்டு பன்மடங்காக துடித்தது. அவனை கண்டதும் திகைத்த நித்யா கோபத்துடன் வெளியே செல்லுங்கள் என்று துவங்க அவனோ நொடியில் முகத்தை மாற்றிக்கொண்டு, என்ன பேபி இப்படி சொல்லிவிட்டாய்? நான் சமைத்த சாப்பாடு எப்படி இருக்கிறது என்று நீ சொல்ல வேண்டாமா என்றவன் அவள் மேலே தொடங்கும் முன் அவள் வாயில் ஸ்பூனை திணித்தான்.
குளித்து முடித்து வெளிவந்ததில் நல்ல பசியில் இருந்த நித்யாவும் அவன் ஊட்ட ஊட்ட சாப்பிடத் தொடங்கினாள். மனைவியை அந்த கோலத்தில் கண்ட பின்பும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நல்லவனைப் போல் தான் நடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தன்னை தள்ளியதற்காக கடவுளை கிளி கிளி என கிழிக்கத் தொடங்கிய கௌதம் அவள் உண்டு முடித்ததும் எப்படி இருக்கிறது என்று வினவ, சுமாராக உள்ளது என்று கூறினாள் நித்யா. ஆமாமாம், சுமாராக இருந்ததை தான் இப்படி வேக வேகமாக விழுங்கினாயாக்கும் என்று நொடித்து கொண்டவன் வெளியே நடக்க அவனை பார்த்து கொண்டே நின்றிருந்தவளிடம் திரும்பி வந்தவன், நிதி, இப்போது உனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தோன்றியிருக்க வேண்டுமே என்று கேட்க, சந்தேகமா? எனக்கா? இல்லையே என்று கூறினாள் அவள். அது எப்படி தோன்றாமல் இருக்கும் என்று அவள் தலைமுடியை ஒற்றை விரலால் சுருட்டியவன், உன்னை இப்படி பார்த்த பின்பும் நான் அமைதியாக நின்று கொண்டிருப்பதைக் கண்டு உனக்கு எந்த சந்தேகமும் வரவில்லையா என்று கேட்க, அவனை முறைத்து விலகியவளின் இடையை பற்றி அருகில் இழுத்தவன் அவள் கழுத்தில் முகம் புதைத்து வாசம் பிடித்து, தேவியின் இந்த ஸ்பெஷல் தரிசனம் கிடைப்பதே என்றோ ஒரு நாள்தான், அதையும் மிஸ் செய்துவிட்டு விலகி செல்ல நான் என்ன முட்டாளா? பார்த்தேனும் என்னுடைய அவஸ்தையை தீர்த்து கொள்கிறேனே என்று கூற, சீ என கூறி அவனை விட்டு விலகியவள் அவன் தோளை பற்றி தள்ளி கொண்டு போய் வெளியே தள்ளிவிட்டு கதவை சாத்தினாள். வெளியே கலகலவென அவனது சிரிப்பு சத்தம் தொடர உள்ளே அவளுக்கு முகம் சிவந்து போனது.